பலருடைய வாழ்க்கையில அடுத்த அடி எடுத்து வைக்கவே பயந்துகிட்டே இருக்காங்க. என்ன காரணம் பார்க்கும்போது, தோல்வி வந்துருமோ, மக்கள் என்ன நினைப்பாங்க, இந்த விஷயத்த நடக்கிறதுக்கு எனக்கு சோர்ஸ் இருக்கிறா என்கிற ஒரு அதை குறித்து பயம், பாதை சரியாக இருக்குமா என்பதை குறித்து பயம். இப்படி நம்ம பயத்தை அடிக்கிட்டே போறதுனால என்ன விளைவு ஏற்படுதுன்னா, நமக்குள்ளே ஒரு செல்ஃப் டவுட் உருவாகுது. அதனால ஓவர் திங்க் பண்ணிட்டே இருக்கிறோம். அப்படி திங்க் பண்றதுனால எந்த செயலுமே செய்யாம அப்படியே இருக்கும். ஸோ இதெல்லாம் விட்டு நம்ம வெளியே வரணும் அப்படின்னா அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும். எப்படி இரவு நேரத்துல நம்ம பயணிக்கும் போது வாகனத்தினுடைய அந்த விளக்கு, முன் முகப்பு விளக்கு ஒரு குறிப்பிட்ட தூரம் வெளிச்சமா இருக்கும். வாகனம் செல்ல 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 அந்த வெளிச்சம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதே போலதான் நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது தான் நமக்கான பாதை கிடைக்கக்கூடியதா இருக்கு. அதுல முதல் ஸ்டெப் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு பெரிய விஷயங்களை சின்ன சின்னதாக நம்ம பிரிச்சுக்கணும். அந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த வேலை சிறப்பாக முடியுது. அப்புறம் நம்மை நாமே நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஸோ எப்போ நமக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்குதோ அப்பொழுது நம்ம அந்த ஒரு செயலில் தீவிரமாக இறங்கக்கூடியவர்களாக மாறுகிறோம். Learn from experience. So நம்மளுடைய அனுபவத்தை கற்றுக்கிட்டு அந்த அனுபவத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை வடிவமைக்க வேண்டும். தினசரி அதற்காக நாம் சில செயல்களை செய்ய முற்பட வேண்டும். இப்படி நம்ம இறங்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். Think about this. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. Thank you.